காலத்தினார் செய்த உதவின்னு வள்ளுவர் சொல்லுவார்ல, டைமுக்கு வர்றது, டைமிங் ரொம்ப முக்கியம். காமெடியில், லைஃப்பில் எல்லாத்துலேயுமே டைமிங் ரொம்ப முக்கியம். அதுவும் சென்னையில் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் யாராவது வந்திருக்கீங்களா? கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் ஓவரா சீன் போடாதீங்களா டேய். நீங்கள் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்கு உள்ளே போனோம்னா குறைந்தபட்சம் நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைனுக்கு மேலே ஒரு ரெண்டு மார்க்காவது வாங்கணும். கரெக்ட் தானே? நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைனுக்கு மேலே இன்னொரு ரெண்டு மார்க் வாங்கினா தான் அந்த ஏரியாக்குள்ளே விடுவாங்க. அவ்வளோ சீன் அது, ஓவர் சீன் அது. நான் வந்து தொண்ணூற்றி ஏழு வாங்கிட்டேன். முட்டி மோதி அதுக்கே தாவு தீர்ந்துருச்சு, ரணக்களம் ஆயிடுச்சு முட்டி முட்டி. அது வாழ்நாள் ரணம் அது. ஊரில் கிராமங்கள் எல்லாம் சோறு ஆக்குறதுன்னு சொல்லுவாங்க. சமையலுக்கே வந்து அப்படிதான் சொல்லுவாங்க, சோறு ஆக்குதல். ஆனால் மற்றதுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. குழம்புக்கெல்லாம் குழம்பு வைக்கிறது, ஆனால் சோறு ஆக்குதல். ஆக்கம் ஊக்கம்ன்ற ரைமிங்கில் சொல்லிட்டதுனால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ரைம் யாராவது சொல்லியிருப்பாங்க. நம்ம பெரிய தலை சொல்லியிருக்கு, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருனாக்கா, நீங்கள் ஊக்கத்தோடு நீங்கள் உழைக்கும் போது, ஊக்கத்தோடு நீங்கள் உழைக்கும் போது ஆக்கம்ங்கிறது உங்களை தேடி வந்துடும். தேடினா உங்களை எங்கே இருக்கான்னு கேட்டு கேட்டு கண்டுபிடிச்சு அட்ரஸ் தேடி வந்துருமா. ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும்னா அட்ரஸ் தேடி செல்லும். மண்ணிலே ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு. நீங்க எந்த துறையாக இருந்தாலும், நீங்க எந்த துறையில நீங்க படிச்சாலும் தகவல் தொழில்நுட்ப துறையினுடைய தாக்கம் இல்லாம அந்த துறை இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த டைம்ல நாளைய உலகை எதிர்கொள்ள தயாராகி கொண்டிருக்கும் நீங்கள், கல்லூரியில் இருக்கும்போது நாளைய உலகை ஆளப்போகும் நீங்கள், உங்கள் கையில் கணினிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்க வேண்டிய ஒன்று. You have to be well equipped. உலகம் உங்கள் கையில் இருக்கணும்னாக்க you have to be equipped. அதற்கான முக்கியமான ஒரு ஆயுதம் கணினி. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த காலத்தின் தேவையை அறிந்து இந்த ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ், இது ஒரு எக்ஸம்பிளரி இனிஷியேட்டிவாக நான் பார்க்குறேன். இந்த ஒரு பெரிய முன்னெடுப்பை செய்து கூடிய செய்திருக்கக்கூடிய நமது அரசுக்கு நம்ம கரவொலி மூலமாக ஒரு பெரிய பெரிய பாராட்டையும் நன்றியையும் கண்டிப்பாக செல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உதவியில் வந்து இந்த காலத்தினார் செய்த உதவின்னு வள்ளுவர் சொல்லுவார்ல, டைமுக்கு வர்றது, டைமிங் ரொம்ப முக்கியம். காமெடியில், லைஃப்பில் எல்லாத்துலேயுமே டைமிங் ரொம்ப முக்கியம். இந்த டைமுக்கு வர்ற இந்த காலத்தினார் செய்த உதவியாக தான் இதை நான் பார்க்குறேன். இந்த கணினி வழங்கும் இந்த திட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ். என்னால் இது வந்து எவ்வளோ பேருக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கத்தை கொடுக்க போகுதுன்னு என்னால் யூகிக்க முடியுது. நிச்சயமாக குறிப்பாக அந்த பொருளாதார இக்கட்டான பொருளாதார சூழலிலேருந்து வர்ற மாணவர்களுக்கெல்லாம் வந்து இது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு ஒரு ஃபார் லைஃப் லாங் ஒரு ஊக்கத்தை இது கொடுக்க போகுதுன்னு என்னால் உணர முடியுது. ஏன்னா தொண்ணூற்றி மூணில் நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடித்தேன். நைன்டீன் நைன்டி த்ரீல நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு அப்போ வந்து நான் ஒரு கிராமத்தில் தான் படித்தேன். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் தான் நான் அங்கே தான் பிறந்தேன், வளர்ந்தேன். அங்கே தான் ஸ்கூலிங்லாம் முடிக்கிறேன். அந்த படித்து முடித்து நாங்கள் டுவெல்த்து முடித்து வரும்போது நைன்டி த்ரீல அரசாங்கம் தந்த ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு ஒரு ஊக்கம், ஒரு சிஸ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் சிஸ்டம். இந்த சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்கில் தான் இன்ஜினியரிங்லாம் வந்திருப்பீங்க. அந்த கவுன்சிலிங் சிஸ்டம் அந்த பேட்சில் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக அமைஞ்சுது. ஏன்னா அது இல்லாட்டினா எங்களுக்கு எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் சென்னைக்கு வந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எங்களுக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுவும் சென்னையில் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ், யாராவது வந்திருக்கீங்களா? கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் ஓவராக சீன் போடாதீங்களா டேய், ஓவர் சீன் அதெல்லாம். கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஒரு டாப் சச்ச ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு உங்கள் எங்கள் கிராமத்திலிருந்து எனக்கு தெரிஞ்சிருக்க எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்புகள் மிக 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 குறைவு நைன்டி த்ரீல. அதுவும் அந்த டைமில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு புது டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட் வந்து பயங்கர ஹை டிமாண்ட் டிபார்ட்மெண்ட், எல்லா டாப் ஸ்கோரர்ஸும் அங்கே தான் போகிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் ட்ரிக்கிள் டவுன் ஆகி ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்திலோட ஒரு கிராமத்து ஸ்கூலுக்கு பள்ளிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஆனால் thanks to that counselling system I am very very thankful. அந்த சிஸ்டம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஊக்கமாக தான் நான் பார்க்குறேன். அன்றைக்கி எங்களுக்கு கிடை கிடைச்ச ஒரு ஊக்கம் மருந்து அந்த சிஸ்டமே. அதனால தான் தெரிஞ்சுது கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, அதுக்கு நம்மளும் அப்ளை பண்ணலாம், நமக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் கவுன்சிலிங்கில் உட்கார்ந்த உடனே தான் எங்களுக்கு தெரிஞ்சது, நீங்கள் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்கு உள்ளே போனோம்னா குறைந்தபட்சம் நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைனுக்கு மேலே ஒரு ரெண்டு மார்க்காவது வாங்கணும். கரெக்ட் தானே? நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைனுக்கு மேலே இன்னொரு ரெண்டு மார்க் வாங்கினா தான் அந்த ஏரியாக்குள்ளே விடுவாங்க. அவ்வளோ சீன் அது, ஓவர் சீன் அது. நான் வந்து தொண்ணூற்றி ஏழு வாங்கிட்டேன். முட்டி மோதி அதுக்கே தாவு தீர்ந்துருச்சு, ரணக்களம் ஆயிடுச்சு, முட்டி முட்டி அது வாழ்நாள் ரணம் அது. நைன் தொண்ணூற்றி ஏழு வாங்கி அந்த பக்கத்துக்கே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் அரசு தந்த இன்னொரு ஒரு பெரிய ஊக்கம் இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன். என்னதான் ஒரு நான் இதை ஒரு நன்றியோடையும் நெகிழ்ச்சியோடையும் மகிழ்ச்சியோடையும் இங்கே பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு அந்த பெரிய ஊக்கம் இருந்து என்னை என்ன பண்ணுதுனாக்கா சென்னைக்கு கூட்டிகிட்டு வருது. அந்த ஊக்கம் இருந்து கையை பிடித்து கொண்டு கிண்டி இன்ஜினியரிங் காலேஜுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு உள்ளே உட்கார வைக்குது. அந்த இந்த முப்பத்தைந்து வருடங்களில் இந்த பாஸ்ட் த்ரீ டெக்கேட்ஸ் நண்பர்களே, அந்த அந்த ஒரு நிகழ்வு, அந்த அப்போ கிடைத்த அந்த ஊக்கம் எத்தனையோ வாசல்களை எனக்கு இந்த முப்பத்தைந்து வருடங்களை திறந்து வச்சிருக்குங்கிறத நான் அப்பப்போ உணர்ந்திருக்கிறேன். அவ்வளவு பெரிய ஊக்கமாக, அவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு ஊக்கமாக, ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இந்த மடிக்கணினி திட்டத்தை நான் பார்க்குறேன். உண்மையிலேயே இது வந்து ஒரு நிறைய மாணவர்களுக்கு வெகு தூரம் கூட்டி போய் செல்லக்கூடிய ஒரு ஒரு ஊக்கமாக இது அமைய போகுதுங்கிறது எனக்கு என்னால் கண்டிப்பாக உணர முடியுது.
ஆக்கம்ங்கிற வார்த்தை ரொம்ப ஒரு வலிமையான ஒரு வார்த்தை. அதுக்கு சக்சஸ்னு ஒரு மீனிங் கொடுக்கலாம். அதையும் தாண்டி ஒரு பல லேயர்ஸில் அதுக்கு மீனிங் இருக்கு. ஒரு உயர்வு, ஒரு ஊக்கம், ஒரு என்கரேஜ்மெண்ட், உயர்வை நோக்கி நம்ம செல்லக்கூடிய ஒரு ஒரு நிலையத்தை ஆக்கம்னு சொல்கிறாங்க. கரெக்டா? ஊரில் கிராமங்கள் எல்லாம் சோறு ஆக்குறதுன்னு சொல்லுவாங்க. சமையலுக்கே வந்து அப்படி தான் சொல்லுவாங்க, சோறு ஆக்குதல். ஆனால் மற்றதுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. குழம்புக்கெல்லாம் குழம்பு வைக்கிறது, ஆனால் சோறு ஆக்குதல். ஸோ அது ஏன் சொல்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சோறு எவ்வளோ முக்கியமோ ஆக்குதல் அவ்வளோ முக்கியம். கரெக்டா? அந்த ஆக்கத்திற்கான உங்களுடைய பெரிய பயணத்தில் ஒரு ஊக்கமாகத்தான் இந்த லேப்டாப் இருக்க போது, இந்த கணினி வழங்கும் இந்த திட்டம் இருக்க போது. ஸோ உங்களுடைய பயணம் ஆக்கப்பூர்வமான பயணமாக இருக்கட்டும். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு குறள் ஒன்று இருக்குது. ஆக்கம் ஊக்கம்ன்ற ரைமிங்கில் சொல்லிட்டதுனால உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ரைம் யாராவது சொல்லியிருப்பாங்க. நம்ம பெரிய தலை சொல்லியிருக்கு, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் ஊக்கத்தோடு நீங்கள் உழைக்கும் போது, ஊக்கத்தோடு நீங்கள் உழைக்கும் போது ஆக்கம்ங்கிறது உங்களை தேடி வந்துடும். தேடினா உங்களை எங்கே இருக்கான்னு கேட்டு கேட்டு கண்டுபிடிச்சு அட்ரஸ் தேடி வந்துருமா. ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம் அதர்வினாய் செல்லும்னா அட்ரஸ் தேடி செல்லும். ஆக்கம் அட்ரஸ் தேடி செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஸோ ஊக்கத்தோடு நீங்கள் உழைக்கும் போது ஆக்கம் உங்களை அட்ரஸ் தேடி வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த விழாவும் ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இங்கே உட்கார்ந்துருக்காங்க. பெரிய பல துறைகளில் அரசு கல்லூரிகளில் படித்து பல துறைகளில் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய பெரிய ஆளுமைகள்லாம் இங்கே இருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கிங் கான்ஃபரன்ஸ் மாதிரி தான் பார்க்குறேன். நீங்கள் மாணவர்களே, நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் கார்ப்பரேட் வேர்ல்டுக்குள்ளே போகும்போது இந்த கான்ஃபரன்சஸ்க்கு அடிக்கடி அனுப்புவாங்க, நெட்வொர்க் பண்ணிட்டு வாங்க, நெட்வொர்க் பண்ணிட்டு வாங்கன்னு. பேசிக்கலி அது என்னென்னா ஆட்களை தெரிஞ்சுக்கிறது தான். யார் எந்த துறையில் இருக்காங்க, என்ன வேலை பண்ணுறாங்க, எங்கே என்ன நடக்குது, யாருக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும், எதுக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும். ஸோ இந்த நெட்வொர்க்கிங் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான் இந்த இந்த விழாவே நடந்துகிட்ருக்கு. என்னால் பார்க்க முடியுது. இந்த விழாவின் மூலமாக அரசு உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு எனக்கு தெரிஞ்சு, அரசு உங்களுக்கு என்ன சொல்ல வருதுனாக்கா, நாங்கள் இருக்கோம் சரியா, நமக்கு எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் ஆள் இருக்குது மக்களே. நீங்கள் படிச்சுட்டு மட்டும் வாங்க, நாளை நமதே, உலகம் உங்கள் கையில். நான் ஒரு சின்ன பாட்டோட முடிச்சுக்கிறேன். இந்த பாட்டு நம்ம யுகபாரதி எழுதினது தான். அந்த திருக்குறளை உள்வாங்கி தான் இந்த இந்த பாட்டை அவர் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இது ஷான் ரோல்டனோட மியூசிக்கில் இந்த கடந்த பத்து வருடங்களில் வந்த பல பாடல்களில் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாப் டென்னில் கூட கண்டிப்பாக நான் வைப்பேன் நான். இது ஜெய்பீம் படத்தில் கிளைமேக்ஸ் பாட்டு யாருக்கா ஞாபகம் இருக்கா? ஜெய்பீம் படத்தில் கிளைமேக்ஸ் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து கொடுத்த உடனே மழை பெய்ய ஆரம்பிக்கும், சூர்யா வெளியே வர்றாரு. அந்த பாட்டு, மண்ணிலே ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் உன் வானம் கண்ணோடு, எல்லை எங்கில்லை வா காலம் நம்மோடு. ஓ ஓ உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்து போவதுதான் வாழ்வின் அறம், அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடித்தரம். தேடல் இல்லாத உயிர் உண்டோ சொல்லம்மா, எல்லாம் லேப்டாப்பில் அதை தேடு கண்ணம்மா. அது கிடையாது, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஓ நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு. நன்றி.